கோவை விடுதி உரிமையாளர்களுக்கு ஆதரவாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. விடுதி கட்டணத்தின் மீது 18% GST வரி விலக்கு உள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வணிகத்திலும் கல்வியிலும் வேகமான வளர்ச்சியை எட்டி வரும் இந்தியாவில் மகளிருக்கான முக்கியத்துவம் தரப்பட்டு வருகின்றது. நாட்டின் வளர்ச்சியில் மகளிரின் பங்கு மிக முக்கியமானதாக உள்ளது. பெண்களின் கற்றலும் பணி ஆற்றலும் மேம்பட்டு வருகிறது. இந்நிலையில் மாதந்தோறும் 12,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாய் சம்பளம் பெறும் பெண்கள் பலர் விடுதிகளில் தங்கி பணியாற்றுகின்றனர். இவர்கள் மாதந்தோறும் சுமார் 6,000 ரூபாய் விடுதி கட்டணத்திற்கு செலவிடுவதாக கூறப்படுகின்றது. சமீப காலமாக தமிழ்நாடு GST துறையானது அனைத்து விருந்தினர் விடுதி உரிமையாளர்கள் தங்களது கட்டணத்திற்கு 18% GST வசூலித்து கட்டுமாறு ஆணையிட்டிருந்தனர். இந்நிலையில் கோவை விடுதி உரிமையாளர்கள் சங்கம் இது குறித்து GST அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டு பெற்றது. தங்குமிட சேவைக்கு 2017 ஜூன் 28 அன்று வெளியான மத்திய வரி கட்டண அறிக்கையின் நுழைவு எண்கள் 12 மற்றும் 14 அறிவிப்பின்படி வரி விலக்கு அளிக்க தகுதி உள்ளது என வாதிட்டனார்கள். ஆனால் அதிகாரிகள் விடுதிகள் ஒட்டுமொத்த வர்த்தக செயல்பாட்டின் கீழ் உள்ளது, இடவசதி, உணவு மற்றும் பிற வசதிகள் அனைத்தும் ஓட்டல்களுக்கு உள்ளது போன்றே வரி விகிதத்திலும் வரும் என தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கோவை விடுதி உரிமையாளர் சங்கத்தினர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் விடுதி கட்டணங்களுக்கு GST ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளது. ஏழ்மை நிலையில் இருப்பவர்களின் விடுதி கட்டணத்தின் மீதான 18% வரி அவர்களை மேலும் பலவீனப்படுத்தும் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
ஸோ அப்போ வந்து ஒரு அத்தாரிட்டி ஃபார் அட்வான்ஸ் ரூலிங்னு ஒரு அத்தாரிட்டி இருக்குது அண்டர் the GST enactment. அங்கே போய் அவர் இது மாதிரி ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்டதுக்கு அவங்க இல்லை இல்லை, இது வந்து ஹோட்டலோட ஒப்பிடணும், இது வந்து ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரு டெசிஷன் வந்த உடனே அதுக்கு மேலே அவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. கர்நாடகா high court, honourable Karnataka high court என்ன ரூலிங் என்ன கொடுத்தாங்கன்னா, என்ன டெசிஷன் என்ன கொடுத்தாங்கன்னா, இது வந்து ரெசிடென்ஷியல் டுவெல்லிங், அதனால இது வந்து serial number 12 of notification 12 of 2017, which is an exemption notification, அதில் தான் வரும், அதனால உங்களுக்கு GST வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இங்கே வந்து கோயம்புத்தூரில் நிறையா ஹாஸ்டல்ஸுக்கு வந்து ரெய்ட்ஸ் வந்ததுனால ரெய்டு வராத ஹாஸ்டல்ஸ் வந்து நம்மக்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வேணும், இது வந்து எங்களுக்கு வருமா வராதா, எங்களுக்கு புரியல அப்படின்ன உடனே நம்ம என்ன பண்ணினோம், இங்கே தமிழ்நாடுல ஒரு அத்தாரிட்டி ஃபார் அட்வான்ஸ் ரூலிங்னு இருக்குது. எல்லா ஸ்டேட்டுக்குமே GST authority for advance ரூலிங்னு இருக்குது. அங்கே போய் கிளாரிஃபிகேஷன் கேட்டோம். அந்த கிளாரிஃபிகேஷனில் என்ன கேட்டோம்னா, ஃபஸ்ட்டு கொஷின் வந்து நம்ம வந்து ரெசிடென்ஷியல் டுவெல்லிங் தான், இது வந்து ஹோட்டலோடு ஒப்பிட முடியாது, ஏன்னா இது வந்து டெம்பரரி ஸ்டே கிடையாது, லாங்கெவிட்டி ஆஃப் ஸ்டே இருக்குது, அதாவது ரொம்ப நாள் நீண்ட நாள் இருக்கிற மாதிரி இருக்காங்க. அண்ட் இது வந்து ஒர்க்கிங் விமன் அண்டு ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுக்காக தான் இது ஸ்பெஷலாக இந்த விடுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டோம். ரெண்டாவது, எக்ஸம்ஷன் அப்படின்னா என்டையர்லி எக்ஸம்ப்ட்னா ரிஜிஸ்ட்ரேஷன் தேவையே கிடையாது. ஏன்னா செக்ஷன் 23 ஆஃப் the